ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய் செடி, வெண்டைக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். இங்கேயும் பாருங்கள், இங்கே கொஞ்சம் வெண்டைக்காய் தோட்டமும் போட்டிருக்கு. அப்படியே பார்த்திங்கன்னா அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சோளக்கதிர். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவரைக்கொடி போட்டிருக்காங்க, அவரை பூ பூத்திருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்க, ஃபுல்லாகவே அவரைக்கொடி. பூ வந்து இப்போ தான் விட்டுருக்கு, இனிமேல் தான் காய் காய்க்கும். அப்படியே லாஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே மேலெல்லாம் பார்த்திங்கன்னா பூசணி கொடி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்க, இதுவும் சோள கதிர் தான். அதுலேயே கொஞ்சம் வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த கொத்தவரங்காய், ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருந்தேன் இல்லையா, நாட்டு கொத்தவரங்காய், அந்த செடி வந்து போட்டிருக்கிறாங்க. இந்த நாட்டு கொத்தவரங்காய் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, கசக்கெல்லாம் கசக்காது, நல்லாயிருக்கும். காய்ச்சிருக்கு பாருங்கள் நாட்டு கொத்தவரங்காய். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை செடி பாருங்கள், முருங்கை செடி எவ்வளோ அழகாக துளுத்து வந்திருக்கு. நாங்கள் வெட்டிட்டோம், மரம் இருந்துச்சு வெட்டிட்டோம், வந்து துளுத்து வந்துட்டுருக்கு. இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா காசினி கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை அப்படியே வாயில் வச்சாவே புளிக்கும். ஆனால் இது கூட வந்து ச கத்திரிக்காய் இல்லைன்னா சுரக்காய் அந்த மாதிரி போட்டு செய்வாங்க, மிக்ஸ் பண்ணி செய்யும்போது நல்லாயிருக்கும். எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்கள், பச்சை பசேல்னு.